பவானி ஆற்றங்கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்துள்ளது. குறிப்பாக கோவை, நீலகிரி, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களுக்கு அதிக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. வால்பாறை பகுதிகளிலும் கனமழை பெய்வதால் பள்ளிகளுக்கு அவ்வப்போது விடுமுறையானது அறிவிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டம் பில்லூர் அணைக்கு வரும் தண்ணீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அங்குள்ள மதகுகள் வழியாக பத்தாயிரம் கன அடிக்கு மேல் தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளதால் மேட்டுப்பாளையம் பவானி ஆற்றங்கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படியும் ஆற்றை கடக்கவோ ஆற்றில் குளிக்கவோ கூடாது என்றும் மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தற்பொழுது பதினாலாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
பவானி ஆற்று கரையோர மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை. பில்லூர் அணையிலிருந்து சுமார் பதினாலாயிரத்தி நூறு கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளதால் கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியரினுடைய உத்தரவின் பேரில் இந்த பவானி ஆற்று படுக்கையில் இருக்கிற அனைத்து கிராம மக்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இது விடுக்கப்பட்டுள்ளது என்பதை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
காவல்துறை அறிவிப்பு. பொதுமக்களுக்கு தண்ணீர் அதிகப்படியாக திறந்து விடுவதால் பொதுமக்கள் யாரும் ஆற்றின் ஓரத்தில் குளிக்கவோ துவைக்கவோ செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகிறது. கரையோர பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகமும் காவல்துறை, மேட்டுப்பாளையம் காவல்துறையும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. நீலகிரி தொடர் மழை காரணமாக பில்லூர் அணையில் அதிகப்படியாக தண்ணீர் திறந்து விடப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்குமாறு மேட்டுப்பாளையம் காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா வர்றப்ப அது பூரா மூடணும்.
மூடுறதுலாம் இல்லை, அந்த க நமக்கு தெரிஞ்ச
அந்த அளவுக்கு என்ன மூடிருக்கு.
கோயிலே தண்ணி ஏறிடும்.
ஆ, கோயிலுக்கு தண்ணி.
கோயிலில் தண்ணி ஏறி தான் வீடியோ.
ஹலோ ஹலோ சார், அதாங்க பில்லூர் டேம்ல நாங்கள் இதில் தண்ணி அதிகமாக வந்ததுனால இப்போ பவானி ஆற்றுல வெள்ளம் இருக்கு, படம் எடுத்து.
பொதுமக்களுக்கு ஓர் முக்கிய அறிவிப்பு. மேட்டுப்பாளையம் மற்றும் நீலகிரி மலைப்பகுதிகளில் கனமழை பெய்வதால் பில்லூர் அணையில் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. எனவே பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் என்பதால் மேட்டுப்பாளையம் நகராட்சி பவானி.
பவானி ஆற்று கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. ஆணையாளர், மேட்டுப்பாளையம் நகராட்சி.